கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையில் உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாளில் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளின் செய்தியின் தலைப்பானது வாழ்க்கையில் தேவ திட்டம். பிரசங்கி இரண்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வாக்கியம் சொல்கிறது, மனுஷன் தன் பிரயாசத்தின் பலனை அனுபவிப்பதை பார்க்கிலும் அவனுக்கு ஒரு நன்மையும் இல்லை. ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு வாழ்க்கையிலும் நாம் குறிக்கோள் உள்ள வாழ்க்கை நடத்த வேலை தேவனின் திட்டத்தில் ஒரு பகுதியாக இருக்கிறது. அது நம் வாழ்க்கையில் ஒழுக்கத்தை ஏற்படுத்தி நல்லதொரு உலகை அமைத்து அதன் அதில் வாழ செய்கிறது. பத்தொன்பதாம் நூற்றாண்டிலே பிரிட்டிஷ் எழுத்தாளர் சார்லஸ் கிங்லி கிங்ஸ்லி அவர்கள் எழுதியது என்னவெனில், ஒவ்வொரு நாள் காலையிலும் எழும்பினவுடன் அந்த நாளில் ஏதாவது ஒரு வேலையை செய்து முடிக்க வேண்டும். அது உனக்கு விருப்பமாக இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அதை செய்வதற்கு வேண்டி பலத்திற்காகவும் அந்த வேலைக்காகவும் இறைவனுக்கு நன்றி சொல். உன் கைக்கு நேர்ந்ததோ எந்த வேலையாக இருந்தாலும் அதை முழு பலத்தோடு செய். அப்பொழுது சோம்பேறிக்கு தெரியாத சுய கட்டுப்பாடு, தெளிந்த புத்தி, மன திருப்தி, இன்னும் இது போன்ற எத்தனையோ நூற்றுக்கு மேற்பட்ட குணங்கள் உன்னில் உருவாகும். எனவே அன்பான வாலிப பிள்ளைகளே, குடும்பத் தலைவர்களே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான விசுவாசிகளே, பின்னொரு மூன்று நபர்கள் குறிக்கோளுடன் தெளிந்த புத்தியோடு வேலை செய்து உலகிற்கு ஆற்ற தொண்டு என்னவென்று நாம் பார்ப்போம். முதலாவது நோவா வெஸ்பர் முப்பத்தி ஆறு வருடங்கள் பிரயாசப்பட்டார். சமுத்திரத்தை கடந்து தன்னுடைய அகாரா அகராதியை இருமுறை தயாரித்தார். இரண்டாவதாக ஜான் மில்டன் தன்னுடைய இலக்கியங்களை எழுதி முடிக்க ஒவ்வொரு நாளும் அதிகாலை நான்கு மணிக்கு எழும்பிடுவாராம். மூன்றாவது எட்வர்ட் கிப்டன் என்ற சரித்திர வல்லுநர் தன்னுடைய புகழ்பெற்ற ரோம் ராஜ்யத்தின் குன்றுதலும் விழுகையும் என்ற புத்தகத்தை மிகவும் கடினமாக உழைப்புக்கு பின் எழுதி முடித்தார். ஒருவேளை நீங்கள் செய்கின்ற வேலை மற்றவர்களால் பாராட்டப்படாமல் இருக்கலாம். ஆனால் தேவனுக்கு பயப்படுவர்களாக கபடமில்லாத இதயத்தோடு ஊழியம் செய்யும் போது உங்களையும் உங்கள் வேலைகளால் மற்றவர்களையும் தேவன் ஆசீர்வதிப்பார். எனவே தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு குறிக்கோள் இருக்க வேண்டும். அந்த குறிக்கோள் தேவனுடைய திட்டமாய் இருக்கும்போது அது நிச்சயமாக ஆசீர்வதிக்கப்படும். தேவனுடைய கரத்திற்கு செல்லும் போது அந்த திட்டத்தை தேவன் ஆசீர்வதித்து கொடுப்பாராக. ஆமேன்.